இப்படியெல்லாம் வாழ்க்கையில பார்க்கும்போது இவர் ஒரு முஸ்லீம்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் உண்மையான முஸ்லீமா? சரி, வாழும் போது சரி, மௌத்தாகும் போதாவது ஒரு முஸ்லீமா மௌத்தாகிறாரா அப்படின்னா என்ன செய்யணும்? அதை அல்லாஹ் சொல்றான், இத்தகுல்லா ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் பண்ணும் போதெல்லாம் இந்த வசனத்தை சொல்லுவாங்க. இது சாதாரண வசனம் அல்ல. உங்க ஊர்ல கல்யாண திருமணம் நடந்துச்சுன்னு சொன்னா ஒரு 3-4 குர்ஆன் வசனம் ஓதுவாங்க, முக்கியமான வசனம். அதுல ஒரு வசனம் தான் இந்த வசனம். அப்ப மௌத்தாகும் போது முஸ்லீமா மௌத்தாகணும், இதுதான் ஒரு உண்மையான முஸ்லீமா இருக்கணும். பேர்ல முஸ்லீமா இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றான், ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு அஞ்சுங்கள். அல்லாஹ்வுக்கு கடமையாற்றுங்கள், அல்லாஹ்வுக்கு எவ்வாறு கடமையாற்ற வேண்டுமோ அவ்வாறு கடமையாற்றுங்கள். அப்ப இப்ப ஜும்மா தொழுகை 2 ரக்காயத்து, சரி கூட 2 ரக்காயத் சேர்த்து நம்ம 4 ரக்காயத்தா தொழுதா அது நிலைமை என்ன? கூடுமா? கூடாது. அப்ப அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு என்ன சொல்லி காண்பித்தார்களோ அவ்வாறு செய்தால்தான் நாம் ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில இன்றைக்கு நாம் கலிமா சொன்னோம், நம்முடைய ஆலிம்கள் தொழுகு வைக்கிறார்கள், 5 நேரமும் நாம் தொழுகிறோம். நோன்பு காலம் வந்தா சின்ன வயசுல இருந்தே நோன்பு வைக்கணும். அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போகும்போது ஆலிம்கள் நமக்கு வழிகாட்டுதல்ல கூட்டிட்டு போறாங்க, வர்றோம். ஆனா இந்த 5 கடமையில ஜக்காத்துங்கிற கடமை மட்டும் நாம் முழுமையா விளங்காததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, குர்ஆனை படிக்கல. குர்ஆனில மற்ற கடமைகளை விட தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு கடமை ஜக்காத். தொழுகைக்கு அடுத்ததுதான் ஜக்காத். அகீமு ஸலாத்த, அடுத்தவர் என்ன? வாத்து ஜக்காத். ஏன் அல்லாஹ் அந்த ரெண்டையும் சேர்த்து சொல்றான்? தொழுகையோட நோன்பை சேர்த்து சொல்லல, தொழுகையோட ஹஜ்ஜை சேர்த்து சொல்லல, ஜக்காத்தை சேர்த்து சொல்றான்னா ரெண்டு ரெட்டை கடமை. அப்ப ஏன் அல்லாஹ் தஆலா ஜக்காத்தை மட்டும் விளக்கமா சொல்லியிருக்கான்? சிந்திக்கணும் இல்லையா? தொழுகைக்கு அடுத்துதான் ஜக்காத். யாராவது வீடியோ எடுக்கிறாங்களா? உள்ளூர்காரங்க யாராவது? நான் ஏற்கனவே சொன்னேன்.
தயவு செய்து எடுங்க. உங்களுக்கு கிடைக்கிற இந்த வாய்ப்பு பிறருக்கு போய் சேரணும். நான் வரும்போதே சொல்லிட்டு வந்தேன், அவங்க எடுக்கிறாங்க. அது அவங்க புதுக்கோட்டை அண்ணன் சர்வதீன் கான் அவங்க வந்திருக்காங்க. வேற யாராவது எடுக்கிறாங்களா? தயவு செய்து எடுங்க. அன்பு சகோதரர்களே, ஏன் அல்லாஹ் தாலா ஜக்காத்தை விளக்கமா சொல்லணும்? தொழுகையை பத்தி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? அகீமு ஸலாத்த, தொழுதுகொள், வர்கஉ வஸ்ஜுது, ருக்கு செய், சுஜூது செய், கிதாபன் மௌகூதா, நேரத்தில் தொழுதுகொள், இந்த ஸலாத்த தன்ஹானில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர், இந்த தொழுகை உங்களை பாவமான காரியத்தை விட்டும் தீமையான காரியத்தை விட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். இவ்வளவுதான் அல்லாஹ் தாலா மீண்டும் மீண்டும் அகீமு ஸலாத் சொல்லுவான். 5 நேர தொழுகைன்னு குர்ஆன்ல எங்கேயாவது இருக்கா? எவ்வளவு முக்கியமான விஷயம் இல்ல. சரி, லொஹருக்கு 4 ரக்காயத்து, ஃபஜருக்கு 2 ரக்காயத்துன்னு குர்ஆன் எங்கேயாவது சொல்லுதா? இல்ல. எப்படி தொழுகணும்னு சொல்லி அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லியிருக்கானா? இல்ல. என்ன காரணம் தெரியுமா? தொழுகை, நோன்பு, ஹஜ் இவையெல்லாம் ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள கடமை. அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள கடமை. ஜக்காத் அப்படி அல்ல. ஜக்காத் என்பது ஹுக்கூக்குல்லா, அல்லாஹ்வுக்கும் நமக்கும் உள்ள கடமை மட்டுமல்ல, மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இன்னைக்கு திருக்குர்ஆனை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா 90% மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை தான் அல்லாஹ் விளக்கமா சொல்லியிருக்கான். ஒரு தலாக்கை பத்தி விளக்கமா சொல்லியிருக்கான், ஒரு பாகப்பிரிவினை பத்தி அல்லாஹ் விளக்கமா சொல்லியிருக்கான், பெற்றோருக்கு செய்யறது விளக்கமா சொல்லியிருக்கான், கடன் கொடுக்கிறது எப்படி ஒன்றரை பக்கத்துல அல்லாஹ் சொல்றான். ஒரு வசனம் ஒரு பக்கம் வருது, ஒரு வசனம் தான் குல் ஹுவல்லாஹு ஒரு வசனம், அது ஒரு பக்கம் குர்ஆன்ல வந்தா எவ்வளவு பெருசு இருக்கும்? அவ்வளவு முழுசா சொல்றான் கடன் கொடுக்கிறது எப்படின்னு. தொழுகையை விட கடன் கொடுக்கிறது பெருசா? தொழுகையை விட தலாக்கு பெருசா? ஏன் அல்லாஹ் தாலா விளக்கமா சொல்லல? அந்த அடிப்படையில் தான் ஜக்காத்தை விளக்கமா சொல்லியிருக்கான். இதுதான் விஷயம். ஜக்காத்துல ஹுக்கூக்குல்லாவும் இருக்கு, ஹுக்கூக்குல் இபாத் இருக்கு. இதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு முஸ்லீமும் புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அல்லாஹ்வுக்கு நமக்கும் உள்ள கடமை என்ன என்ன. ரெண்டாவது, மனிதன் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இப்ப ஜக்காத்துன்னு சொன்னா ஜக்காத்தை வசூல் செஞ்சு யாருக்கு போய் சேருது? பிற மனிதர்களுக்கு, ஏழைகளுக்கு போய் சேருது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இன்னம ஸதகாத்து லில் ஃபுகரா வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா என்று 9வது அத்தியாயத்துல 60வது வசனத்துல தெளிவா சொல்றான். ஜக்காத்னா என்ன? ஜக்காத் என்று சொன்னால் அது ஏழைகள், தேவையுள்ளவர்கள், ஃபக்கீர், மிஸ்கீன். மூணாவது ஜக்காத்தை வசூல் செய்து பங்கிடக்கூடியவர்கள், கணக்கிட்டு பங்கிடக்கூடியவர்கள், இவர்களுக்கும் அந்த ஜக்காத்து போய் சேரணும். ஏன் அல்லாஹ் 8 வகையினர்ல